ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் கிட்ட மாயாவை வந்து புதுசாக ஒருத்தர் கேரக்டர் வந்து பொண்ணு கேட்குற மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனாவும் சரி மாயாவும் ரெண்டு பேரும் வந்து ரோட்டில் வந்து மெதுவாக நடந்து வந்துகிட்டு இருக்காங்க காலேஜுக்கு போகிறதுக்காக. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பைக்கு நடுவில் நிப்பாட்டிடுறாப்புல ஒருத்தர். யாருன்னு பார்த்தா புது கேரக்டராக வந்து கொண்டு வராங்க. அவர் பேர் இன்னும் சொல்லலை. அந்த சமயத்தில் அவர் வந்து பேசுகிறாங்க மாயா கிட்டே, அம்மா ஏன் இப்படி நடந்து போயிட்டுருக்கேன், நான் வேணா உன்னை வந்து வண்டியில் வந்து அழைச்சிட்டு போட்டா அப்படின்னு மாயா கிட்டே கேட்டோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க, உன்னை வந்து அடி பிச்சிருவேன்னு கையை தூக்கி அடிக்க போகிறாங்க. தனா வந்து வேண்டாம் வேண்டாம், நமக்கு யார் என்னன்னே தெரியல, தேவையில்லாமல் வம்புழுக்கக்கூடாது, தைரியம் இருந்தால் இதே மாதிரி என் வீட்டுக்கு வந்து பேசிப்பார், என் பெரியப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா இந்த ஊரில் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா இப்போ என்ன உன் வீட்டுக்கு வரணும் அவ்வளோதானே விஷயம், நான் வந்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து மாயா தனா பின்னாடி பைக்கை மெதுவாக ஓட்டிக்கிட்டே வராங்க. இவன் வந்து ரொம்ப தைரியமாக இருக்கான், இது உண்டு இல்லைன்னு பண்ணிடணும், இரு சீனுக்கிட்டேயும் சிவராமன் அவர்கிட்டையும் சொல்லி மக்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவனுக்கு வந்து நல்ல பதிலடி கொடுத்தாதான் அவன்லாம் வந்து திருந்துவான் அப்படின்னு சொன்னோன்னே, பாரேன் வந்து வீட்டுக்கு கூட வந்துட்டோம், பின்னாடியே வந்து காம்பவுண்டு கிட்டே வந்து வீட்டு வாசலில் வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு அது மேலே உட்காந்துருக்கான் அப்படின்னோடனே, நான் நீ கூப்பிட்டபடி நான் கரெக்டாக வந்துட்டேன், எதுவாக இருந்தாலும் உன் வீட்டில் வர சொல்ல வந்து அடுத்தது மேற்கொண்டு என்ன பேசணுமோ நான் அவங்கக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ உனக்கு அவ்வளோ தைரியமா அப்படின்னு சொல்லிட்டு பெரியப்பா இங்கே வாங்க ஓடியாங்க ஓடியாங்க அப்படின்னு மாயா வந்து கூப்பிட்டோன்னே, என்ன ஆச்சுமா எதுக்காக கூப்பிட்ற அப்படிங்கிறப்ப கரெக்டாக இல்லை என்கிட்ட ஒருத்தன் வந்து வம்புழுத்துக்கிட்டே இருந்தான் தனாக்கிட்டேயும் வந்து கேட்டால் வந்து நான் உங்கள் வீட்டுக்கே வரேன்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கே வந்து யார் என்ன எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டான் பாருங்கள், பைக்கை கூட இங்கே நிப்பாட்டிட்டு போயிருக்கான் அப்படின்னோடனே, எங்கே நிற்கிறான் அப்படின்னு பார்த்தா ஓடி இருப்பானா உங்களை பார்த்து பயந்து அப்படின்னா, அந்த ஓடுற ப வேலையெல்லாம் என்கிட்ட கிடையாதுன்னு பின்னாடி திரும்பி கை காட்டி மாசா ப பண்ணுறாப்புல. திரும்பி யாரா மூஞ்சியை திருப்பு அப்படின்னு காட்டினோன்னா இங்கே திரும்பி ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறப்ப, நீயா நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேட்குறாங்க. பதில் சொல்லாமல் வந்து என்ன மறந்து போயிட்டீங்களா அப்படின்னு கேட்குறப்ப பார்த்தா இனிமேல் இங்கே தானே தங்க போகிறேன் அப்படின்னு மாயா முன்னாடியே வந்து பார்த்து சொல்கிறாப்புல. அது சொன்னோன்னே வந்து யாருக்கும் மற்றவங்க யாருக்கும் ஒன்றும் புரியலை. அநேகமாக வந்து அதோட ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க. எப்படியும் வந்து மாயாவை வந்து லவ் பண்ண போகிற மாதிரி தான் ட்ராக் கொண்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லை, இவர் வந்து இவங்க குடும்பத்தில் உள்ள ரகுராமுக்கு நெருங்கிய சொந்தமாக இருக்கும். ஏன்னா அவர் வீட்லேயே இந்த வீட்லேயே தங்க போகிறேன்னு சொல்லியிருக்கனால அதோட முடிச்சிருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.